அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, பொதுவாக மனிதர்களுக்கு மத்தியிலே நிலவி வரக்கூடிய பாவங்களில் ஒன்று, அதை பெரும்பாலானவர்கள் பாவம் என்றே கருதுவது கிடையாது. அந்த பாவத்தை சர்வசாதாரணமாக நாம் செய்து வருகின்றோம். அந்த பாவத்தை விட்டும் தப்பித்தவர்கள் யாருமே கிடையாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு பலரிடத்திலும் அந்த பாவம் சாதாரணமான ஒரு பாவமாக கருதப்படுகிறது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரத்தை விட மிகப்பெரிய குற்றம் என்பதாக நாம் எந்த பாவத்தை சாதாரணமான பாவம் என்று எண்ணிக்கொண்டு கருதி கொண்டு அதற்கு ஆதரவும் தெரிவித்துக் கொண்டு செய்து வருகின்றோமோ அந்த பாவம் விபச்சாரத்தை விட மிகப்பெரிய பாவம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இருவரும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கீபத்து அஷத்து மினஸ் ஸினா. நாம சாதாரணமாக கருதுகின்ற அந்த பாவம் என்ன பாவம் என்றால் புறம் பேசுவது. புறம் பேசுவது என்றால் என்ன? நாம் எந்த சபையில் அமர்ந்திருக்கின்றோமோ அந்த சபையில் இல்லாத ஒருவரை பற்றி என்ன பேசினால் அவர் வெறுப்பு கொள்வாரோ வெறுப்படைவாரோ அந்த பேச்சை பேசுவதற்கு பெயர்தான் புறம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த புறம் பேசுவதாகிறது விபச்சாரத்தை விட மாபெரிய குற்றம் என்று சொன்னார்கள். உடனே நபி தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வ கைஃபல் கீபத்து அஷத்து மினஸ் ஸினா. புறம் பேசுவது விபச்சாரத்தை விட எப்படி அது பெருங்குற்றமாக கருதப்படும் என்று கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ரஜுல லயஸ்னி ஃபயதூபு ஃபயதூபுல்லாஹு அலைஹி. ஒருவன் விபச்சாரம் செய்கின்றான் அல்லது ஒரு பெண் விபச்சாரம் செய்கின்றார்.
விபச்சாரம் செய்து முடிச்ச உடனே ஆகா ஒரு தப்ப நம்ம பண்ணிட்டோமே, உடனடியாக நாம தௌபா செய்வோம், அல்லாஹ்விடத்தில் மீண்டு விடுவோம், பாவ மன்னிப்பு தேடுவோம் என்று அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட இருவரும் மனம் வருந்தி கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வார்களேயானால் ஃபயதூபுல்லாஹு அலைஹி, அந்த தௌபாவை பாவ மீட்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார், அவர்களின் பாவங்களை மன்னித்து விடுவார், குற்றம் செய்யாதவர்களை போன்று அவர்கள் ஆகிவிடுவார்கள். இது நம்ம தௌபா ஜினா செய்யறது அப்புறமா தௌபா செய்யறது அவங்களுக்கு தௌபா கிடையாது. தெரியாமல் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு குற்றம் என்று தெரிந்த பின்னால் உடனடியாக தௌபாவுக்கு முக்கிய நிபந்தனை அதுதான். தெரியாம ஒரு பாவத்தை செஞ்சிருக்கணும், பாவம் தெரிஞ்ச உடனேயே நாளைக்கு தௌபா செய்வோம், நாளைக்கு பாவ மன்னிப்பு தேடுவோம் அப்படிலாம் இல்லாம உடனடியாக யார் தௌபா செய்கிறார்களோ அவர்களின் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். அப்ப விபச்சாரம் செய்தவன் தௌபா செய்வானேயானால், தௌபானா அல்லாஹ்வின் பக்கம் மீளுதல், தௌபா செய்வானேயானால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். ஆனா இன்ன சாஹிபல் கீபத்தி, புறம் பேசினானே, நாம புறம் பேசுவது என்பது நம்மோடையே இருக்கின்ற ஒருவரை பற்றியும் புறம் பேசலாம், தூரமான ஊரில் உள்ளவரை பற்றியும் புறம் பேசலாம், வெளிநாடுகளில் உள்ளவரை பற்றியும் புறம் பேசலாம், ஏன் இறந்தவர்களை பற்றி கூட புறம் பேசலாம். விபச்சாரம் செய்வதற்குத்தான் ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் ஒரு இடத்தில் ஒன்று சேர வேண்டும். புறம் பேசுவதற்கு நாம் யாரை பற்றி புறம் பேசுகின்றோமோ அவர் உயிரோடையே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ முன்னால் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? ரசூல்லா சொல்றாங்க, இன்ன சாஹிபல் கீபத்தி லா யுக்ஃபரு லஹு ஹத்தா யக்ஃபிரஹா லஹு சாஹிபுஹு. நாம யாரை பற்றி புறம் பேசினோமோ புறம் பேசப்பட்டவர் அவர் மனதார மன்னிக்காத வரையிலும் புறம் பேசியவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஒரு ஆளை பத்தி நம்ம புறம் பேசுறோம், அவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு, வெளியூர்ல இருக்கிறாரு, நாம புறம் பேசியது அவருடைய காதுக்கு அந்த செய்தி செல்கிறது. அவர் மன்னிக்க வேண்டும், மன்னித்தால்தான் புறம் பேசிய நம்மை அல்லாஹ் மன்னிப்பான்.
ஆனா மன்னிக்கவே மாட்டேன், என்னை பத்தி அநியாயமா புறம் பேசியிருக்கிறாங்க, நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டான். விபச்சாரத்தை கூட மன்னிப்பான், தௌபா செய்து விட்டார். ஆனால் நாம் யாரை பற்றி புறம் பேசினோமோ புறம் பேசப்பட்டவர் மன்னிக்காத வரையிலும் புறம் பேசியவருக்கு மன்னிப்பு என்பது கிடையவே கிடையாது. அவர் உயிரோடு இருந்தாலும் கூட என்றைக்காவது ஒரு நாள் மன்னித்து விடலாம். ஆனால் இறந்து விட்டால், மன்னிக்காமலேயே இறந்து விட்டால் கபூர்ல பைய முட்ட முடியும், என்னைய மன்னிச்சிருக்க மன்னிச்சிருக்காண்டு அவர் எப்படி மன்னிப்பார்? அதனால விபச்சாரத்தை விட புறம் பேசுவது மாபெரிய ஒரு குற்றம். அந்த குற்றத்தை தான் நாம் சர்வசாதாரணமாக அதை சில பேர் குற்றம் என்றே நினைப்பது கிடையாது. அவன் செஞ்சதைத்தானே நான் பேசுறேன் அப்படிம்பாங்க. செஞ்சதை பேசினா பேர் தானே அது புறம். செய்யாத ஒன்றை செய்ததாக சொன்னால் அதற்கு பேர் அவதூறு. அதுக்கு இஸ்லாம் வேறு ஒரு தண்டனையை வைத்திருக்கிறார். அதனால் இந்த புறம் பேசுவது மாபெரிய ஒரு குற்றம். யாரை பற்றி நாம் புறம் பேசுகின்றோமோ அவர் இறந்த பின்னால் அவர் உடலை சாப்பிடுவதற்கு சமம். அய்யுஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன். அல்லாஹ் திருமறையிலே பேசி காட்டுகின்றார், நீங்கள் யாரை பற்றி புறம் பேசினீர்களோ அவர் இறந்த பின்னால் அவருடைய பிரேதத்தை நீங்கள் சாப்பிட விரும்புவீர்களா? சாப்பிடுவதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். எனவே இந்த குற்றத்தை விட்டும் தவிர்த்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நாவை புறம் பேசுவதை விட்டும் நம்முடைய நாவையும் நம் குடும்பத்தாருடைய நாவையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுடைய நாவையும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.